Mahanadhi அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போது கங்கா வந்து எப்பவும் போல் கோவமாக தான் இருக்காங்க. ஸோ எல்லோரும் கொடைக்கானல் போகும்போது நான் வரல நான் வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க வழக்கம் போல். அதே மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு கொடைக்கானலும் வந்தாச்சு. ஸோ அங்கே காவேரி வந்து விஜயோட சந்தோஷமாக இருக்காங்க. நிவினோட வந்து யமுனா வந்து சந்தோஷமாக பேசி சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. கங்கா மட்டும் உம்முனே வந்து அங்கே இருக்காங்க. அப்போது அதை பார்த்துட்டு இருக்க சாரதா சொல்கிறாங்க, என்ன தாண்டி ஆச்சு உனக்கு, என்ன தான் பிரச்சனை, ஏன் இப்படி எங்கே போனாலும் உம்முனே இருக்க, இந்த மாதிரி குமரன் இருக்க வரைக்கும் குமரனை வந்து போட்டு பிடுங்கிட்டே இருந்த, குமரன் வந்து உன் புடுங்கல் தங்காமல் தான் ஊருக்கே போனார், இப்போ ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு உடனே எனக்கு தெரியும்டி, அவள் வீடு வாங்குறது உனக்கு பிடிக்கல அதானே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவன் மட்டும் பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரி ஆயிடுவா, நான் வந்து பேசாமல் இருக்கணும் அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டி அந்த வீடை வாங்கி நீ காசு தேவைப்படுறது யாருக்கும் விற்க போகிறாங்க, ஆனால் வந்து காவேரி வாங்கிக்கிறது உனக்கு பொறுக்கல இல்லை, உனக்காக என்னென்ன பண்ணியிருப்பா காவேரி, அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு கேட்ட உடனே என்ன பெருசாக பண்ணிட்டா இதே சொல்கிறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி இல்லாமல் கங்கா கேட்குறாங்க. அப்போது உன் புருஷன் தொலைச்சிச்ச காசை யார் கொடுக்கணும், உன் புருஷன் தானே கொடுக்கணும், அதை யோசிச்சு பார்த்தியா இல்லையா, ஆனால் அவள் வாழ்க்கையை அடமானம் வச்சு அந்த காசை கொண்டு வந்து கொடுத்தா, எல்லாத்தையும் மறந்துட்டியா அவ்வளோ ஈஸியாக, அவள் ரொம்ப பாவண்டி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி சாரதா வந்து பேச பேச கங்காக்கு இன்னுமே எரிச்சலாக தான் இருக்குது. அடுத்து வந்து இப்போது விஜய் காவேரி கூட்டிகிட்டு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க கொடைக்கானல் அப்படிங்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம், அதுலேயும் அப்பா கட்டின வீட்டில் இருக்கிறது இன்னும் சந்தோஷம் அப்படின்னா. சரி காவேரி, அது சரி நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், ஏன் உன் அக்கா இப்போ பார்த்தாலும் உம்முனே இருக்காங்க, என்ன தான் பிரச்சனையா அவங்களுக்கு அப்படின்னு உடனே, ஆமாங்க அது வந்து அப்படிதாங்க, இப்போ கொஞ்சம் நாளாகவே மாமா இல்லைல்ல அந்த கோதை எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கா, இருக்கும் போதும் மாமாட்ட காட்டிகிட்டு இருந்தா, இல்லாதப்போ இப்போ எங்கள்கிட்ட காட்டுறா, அவ்வளோ தான் வித்தியாசம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நீ வீடு வாங்குறது அவளுக்கு அவங்களுக்கு பிடிக்கலையோ என்னமோ அப்படின்னு உடனே, இருக்கலாம் மேபி, அவள் அப் அப்படிதாங்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, நானும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன் காவேரி, உங்கள் வீட்டில் நீ தாண்டி ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப நல்லவளாக இருக்க, மற்ற எல்லாருமே ரொம்ப சுயநலமாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக வந்து ஒரு பக்கம் வந்து விஜய் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து சாரதா கிட்ட சாந்தி வந்து பார்த்துட்டு, பரவாயில்லடி காவேரியே வீடு வாங்குறாளா, உன்னோட வீடு உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேங்குது, இப்போ பாரு காவேரி வந்து கஷ்டப்பட்டு இந்த வீடை மீட்டு இப்போ அவளுக்கே போகுதா, ரொம்ப சந்தோஷம்னு சாந்தி கூட சந்தோஷப்படுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கண்டிப்பாக கையெழுத்து போடும்போதும் பிரச்சனை பண்ணுவாங்க கங்கா. என்ன ட்விஸ்ட் கொண்டு வர போகிறாங்கன்றதையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.